ஹாய்ங்க, உப்புமா பிடிக்காதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. ஆனால் வடை பிடிக்காதவங்க யாராவது இருப்பாங்களா? எல்லாருக்குமே வடை ரொம்ப பிடிக்கும். ஸோ நம்ம இன்றைக்கி டிஃப்ரெண்ட்டாக உப்புமா வச்சு தான் வடை செய்ய போகிறோம். ஆமாங்க, வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஸோ அதுக்கு வந்துட்டு ஒரு கப் அளவுக்கு வெள்ளை ரவை எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சமாக வெங்காயம் நல்லா குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. காரத்துக்கு ஏற்ற மாதிரி பச்சை மிளகாய், கொஞ்சமாக கேரட் துருவி வச்சுக்கோங்க, கருவேப்பிலை, மல்லி இலை. ஸோ இவ்வளோ தான். இப்போ வாங்க தாளிச்சிடலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், கேரட், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, மல்லி இலை இது எல்லாத்தையும் மொத்தமாக சேர்த்துட்டு நல்லா ஒரு வதக்கு மட்டும் வதக்கிட்டு அப்படியே சுடு தண்ணி சேர்த்திடுங்க. ஒரு கப் ரவைக்கு 2 கப் தண்ணி ஊற்றுங்க, போதும், கரெக்டாக இருக்கும். இது ரொம்ப வதங்கணும் அப்படின்லாம் அவசியம் இல்லை. சும்மா லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா நம்ம வந்து தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறமா நம்ம ரவை சேர்த்திக்கலாம். ஸோ இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிட்ருக்கு. இப்போ நம்ம ரவையை சேர்த்துட்டு கைவிடாமல் கிளறிக்கோங்க. ஏன்னா கைவிட்டோம் அப்படின்னா ரவை வந்து நல்லா அடிப்பிடிச்சிரும். ஸோ கைவிடாமல் கிளறிட்டு சிம்மில் வச்சே பண்ணிக்கோங்க. ஏன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சோம் அப்படின்னாலுமே அது வந்து கட்டியாயிடும். ஸோ சிம்மில் வச்சுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. ஸோ நம்ம ஊற்றின தண்ணியும் ரவையும் நல்லா ஒன்றாகி நல்லா கட்டியாகும்போது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நல்லா அந்த சட்டியிலே ஒட்டாமல் நல்லா தனியாக வருது இல்லையா? இந்த ஸ்டேஜில் ஆஃப் பண்ணிவிட்டு கம்ப்ளீட்டாக ஆற வச்சுருங்க. ஏன்னா சூட்டோடு நம்ம வந்து வடை பிடிக்கும் போது பிடிக்க முடியாது. ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஸோ ஆறுனதுக்கப்புறமா எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக ஆறிடுச்சு. இது கூட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு ஒரே ஒரு ஸ்பூன் மட்டும் அரிசி மாவு சேர்த்திக்கோங்க. அப்போ தான் அந்த கிறிஸ்பினஸ் நல்லாயிருக்கும். ஸோ அதனால் சேர்த்துட்டு நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம நார்மலாக வடை செய்வோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு நீங்கள் கையில் பிடிச்சி பாருங்கள், உங்களுக்கு நல்லா அந்த வடை ஷேப்புக்கு வருது அப்படின்ட்டு. இல்லைன்னா இன்னும் கொஞ்சம் டைட்டாக பிசைஞ்சுக்கோங்க. அவ்வளோதான். பிசைஞ்சிட்டு நீங்கள் வடை ஷேப்புக்கு தட்டிக்கோங்க. நீங்கள் ஓட்டை போட்டும் போடலாம், இல்லை அப்படின்னா உங்கள்கிட்ட ஏதாவது ஸ்பூனு நல்லா ரவுண்டாக இருக்குது எனிதிங் அதை வச்சு ஹோல் போட்டுக்கோங்க. இல்லை அப்படின்னா சும்மா கூட பண்ணிக்கலாம். நீங்கள் அதை தோசை தவாலையுமே அப்படியே கட்லெட் மாதிரி போடலாம். இல்லை அப்படின்னா டீப் ஃப்ரை கூட பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு வந்து ஒரு 8 வடை வந்திருக்கு. இது எல்லாத்தையுமே நம்ம அப்படியே எண்ணெயில் பொரிச்சிக்கலாம். சைடில் எண்ணெயுமே ஹீட் பண்ணியாச்சு. இப்போ ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்தி மீடியம் ஃப்ளேமில் தான் வைக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்க அப்படின்னா அது அப்படியே ஒரு மாதிரி கரிஞ்சு போயிடும். ஸோ மீடியம் ஃப்ளேமில் தான் கண்டிப்பாக வைக்கணும். வச்சுட்டு ரெண்டு சைடும் திருப்பி போடுங்க. நல்லா அப்படியே கோல்டன் ப்ரௌன் வரும்போது நீங்கள் எடுத்துடலாம். அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம்.
இது நம்ம நார்மல் வடை சாப்பிட்றோம் இல்லையா, ஸோ அந்த டேஸ்ட்டில் தான் இருக்கும். உப்புமா பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க எல்லாத்துக்குமே உப்புமா செஞ்சுட்டோம் ஆனால் வீட்டில் யாரும் சாப்பிடலையே அப்படின்னு ஃபீல் பண்ணாதீங்க. அது கூட ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, கொஞ்சம் வெங்காயம் சேர்த்திட்டு அப்படியே நீங்கள் வடையாக தட்டி போட்டு கொடுத்துட்டீங்க அப்படின்னா வேணான்னு சொன்னவங்க எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ அவ்வளோதான், சிம்பிளான வேலை தான். இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. ரொம்பவே நல்லாயிருக்கு. ஸோ இப்போ இது இருக்கட்டும், இன்னொரு பேட்சும் போட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். நல்லா அப்படியே கிறிஸ்பியாக இருக்கும். கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா ஒரு டம்ளர் டீ கூட போதும். வச்சுட்டு ஈவினிங் டைமில் இப்படி ஒரு ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. டெஃபினட்டாக உங்களுக்கு அப்ரிஷியேஷன் உண்டு. ஸோ அவ்வளோதான், எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இதை நீங்கள் டிஷ்யூவில் இருந்துட்டு அதுக்கப்புறம் கூட மாற்றிக்கலாம். ஏன்னா அந்த ஆயில் வந்து நல்லா அப்படியே நல்லா ட்ரை ஆகட்டும். இப்போ நம்ம வந்து எடுத்துடலாம். அவ்வளோதான், சூப்பரான உப்புமா வடை ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நாங்கள் போய் இப்போ டீயோடு சர்வ் பண்ண போகிறோம். Thank you.